ஹாய் ப்ரோ உங்க பேரு என் ப்ரோ என் பேர் வந்து கேடில அவர் கருப்பு இன்ஸ்டா ஐடி அதே என்ன ப்ரோ நான் சித்திர திருவிழா உத்திர திருவிழா என்ன நினைக்கிறீங்க என்ன நினைக்கணும்டா ப்ரோ ஸ்பெஷல் நாங்க காப்புறா உடுத்தோம்டா இந்த ரோட்டவே அலசுவோம் ப்ரோ பண்டி வந்தால் மறப்பா என்ன ப்ரோ நாங்க உசுலமிட்டுல இருந்து வாரம் எல்லாமே கனகாலக்கு உசுலமிட்டிய பத்தி தான் பேசுவோம் என்ன ப்ரோ

திருமலை வச்சிருக்காரு திருவிழா நடந்தது இது பல இது விவசாயிகள் நிறைய நடக்குது அதனால ஆத்து வந்து ஆள்கள் நிறைய வர முடியாத சூழ்நிலை பல விவசாயிகள் நிறைய இருக்காங்க மாத்தி வந்து பாண்டிய மன்னர் இங்க வந்து வச்சிருக்காரு சரிங்க ரொம்ப

அதான் போல மீனாட்சி வந்து அந்த குளத்துல வந்து தண்ணியை கொம்பது அழவர் வந்து பாத்து வாப்பல அழகா இருக்கியா சரிங்களா மீனாட்சி தீக்கு போது தங்கச்சி அண்ணன் வேண்டியது தங்கச்சியா நினைச்சுருவாரு மனசுல அப்படியா நல்லா பையன் புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் தங்கச்சி தங்கச்சி வந்து கல்யாணத்துக்கு வருவாரு அங்க இருந்து வரதுக்குள்ளேயே கல்யாணம் முடிஞ்சிடும் அதனால போச்சு திரும்பி ரிட்டன் கிடைந்து புரியுதுங்களா கல்யாணத்துக்கே போக மாட்டார் அவரு தங்கச்சி கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கறக்காண்டி வருவாரு கல்யாணம் அவர் வர்றது முன்னாடி முடிஞ்சதுனால அவர் இங்க இருந்தே கிளம்பிடுவாப்ல சித்திர திருவிழா பத்தி என்ன நினைக்கிறீங்க சித்திர திருவிழா வச்சு நாங்க என்ன நினைக்கிறோம்னா பொதுவாவே மக்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் அது மதுரை மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் எதுனால எதுனாலன்னா சித்திர திருவிழாவே மாசு தான் சரிங்களா

அதனால வந்து சித்திரை திருவிழா கொண்டாடுறான் இல்ல இல்ல என்ன ரீசன்காக அவர் வந்து ஆட்டில் இறங்குறாரு என்ன ரீசன்னா மக்களுக்கு ஒரு நல்லது கிடைக்கும் நல்ல ஒரு நம்பிக்கை கிடைக்கும் எல்லாரும் பார்த்து ஒரு இது பண்ணுவாங்க அப்படின்றதுனாலதான் சித்திரை திருவிழா எது கொண்டாடுறாங்க சித்திரை திருவிழா வந்து வருஷ வருஷம் கொண்டாடுறது எதுக்கு மீனாட்சி இருக்காட்சி கல்யாணம் மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க வருஷம் வருஷம் கல் கல்யாணம் பார்க்க மாட்டாரு கல்யாணம் மதுரை கணக்கு அடுத்ததான் கேக்கணும்